இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கு கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கொண்டாடிட்டு வரோம். இப்போ கிறிஸ்மஸ்னா என்ன? கேக் வெட்டி செலப்ரேஷன் பண்ணுறது, ஆடம்பரமாக இது பண்ணுறது, கிறிஸ்மஸ் தாத்தா சாக்லேட் கொடுக்கறது, இதெல்லாம் தான் கிறிஸ்மஸா? ட்ரெஸ் போடுறது, புது ட்ரெஸ் போடுறது, ஸ்வீட் சாப்பிட்றது, பலகாரங்கள் இது பண்ணுறது, இதெல்லாம் தான் கிறிஸ்மஸா அப்படின்னு பார்த்தோன்னா, கிறிஸ்து வந்து ஏன் பிறந்தாரு, அவர் பிறந்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் வந்து நிறைய நன்மைகள் அற்புதங்கள் அதெல்லாம் வந்து செஞ்சிருக்காரு. அதுலேயும் மிகவும் முக்கியமானதாக பார்த்தோன்னா, அவர் வந்து பாவங்களிலிருந்து நம்மளை மீட்க அவர் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை போல் சிலுவையில் பலியானாரு அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் வந்து சொல்லுது. அப்போ நம்மளுக்காக அவர் பாவத்திலிருந்து மீட்க தான் பலியானார். அப்போ அந்த பாவம் எங்க உருவாச்சு? ஆதி ஆகமத்துல ஆதாம் ஏவாள் செய்த அந்த பாவம் வந்து இன்றைக்கு வரைக்கும் வம்ச வம்சமா வந்து என்ன ஆகிட்டு வருது, பெருகிட்டு வருது. அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் வந்து சொல்லப்படுது. பாவம் வந்து மரணத்தை என்ன பண்ணுது, பிறப்பிக்குது. இந்த பாவம் வந்து வம்ச வம்சமா வருது. அப் அதே போல இந்த கிறிஸ்து வரைக்கும் அந்த பாவம் வந்து நீடித்து கொண்டு இன்றைக்கு வரைக்கும் என்ன இருக்கு, அந்த பாவம் இருக்குது. அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்க தான் அவர் என்ன பண்ணாரா, தனியே பலியாக நம்மளை வந்து அந்த பாவத்திலிருந்து மீட்க தான் அவர் என்ன ஆனாரு, பலியானார். வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவன் என்ன பண்ணியிருந்தாராம், முன்னாடியே என்ன குறித்து வச்சிருந்தாராம், உலகம் தோன்றும் முன்ன அடிக்கப்படும்படிக்கு ஒரு ஆட்டுக்குட்டி என்ன பண்ணியிருந்தாராம், நியமித்து வைத்திருந்தாராம் தேவன். அப்போ ரத்தம் சிந்துதலும் பாவ மன்னிப்பு இல்லை. அப்போ அதனாலதான் கிறிஸ்து என்ன பண்ணாராம், ரத்தம் சிந்தி அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டு நம்மளுக்கு மன்னிப்பை வந்து கொடுத்தாராம். அப்போ பாவம் வந்து மரணத்தை வந்து பிறப்பிக்குது இல்லையா? அப்போ இந்த மரணத்தை அவர் ஜெயிக்க தான் இந்த உலகத்துல அவர் பலியானாரே. அப்போ அவர் வந்து நம்மளை பாவத்துல இருந்து மீட்டு நித்திய ஜீவனுக்கு நேரா ஜீவனுக்கு நேரா நம்மளை என்ன பண்றாரு, நம்மளுக்கு அந்த வாசலை வந்து காட்டுறாரு. அவர் நம்ம வந்து ஒரு அடிச்சுவடா என்ன பண்ணியிருக்காரு, வச்சுட்டு போயிருக்காரு. அப்போ நம்ம இன்றைக்கு வந்து எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த மாதிரியான நம்ம கிறிஸ்மஸ் கிறிஸ்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம கேக் வெட்டி அது வெட்டி இது வெட்டி கிறிஸ்மஸ் தாத்தா வர வச்சு நம்ம கேரல்ஸ்லாம் போய் அந்த மாதிரி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோமா, இல்லை நம்ம வந்து அவரோட அடிச்சுவடு, அவர் எப்படி வாழ்ந்தாரு, அவர் எதுக்காக பிறந்தாரு, அந்த நோக்கத்தை தெரிந்து கொண்டு நம்ம மற்றவங்களுக்கு சொல்றவங்களா, நம்ம வந்து அது வாழ்க்கையில நடக்கிறவங்களா இருக்கிறோமா? அவர் அடிச்சுவடை பின்பற்றி போய் அவர் நம்மளுக்கு அந்த நித்திய ஜீவனை, அந்த வாசலை நம்மளுக்கு வந்து தந்துட்டு போனாரு. அந்த வாசல்ல நம்ம நடக்கிறவங்களா இருக்கிறோமா? நித்திய ஜீவனுக்கு நேரா நம்ம பயணம் பண்றவங்களா இருக்கிறோமா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும் இன்றைக்கு. அப்போ கிறிஸ்து பிறந்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளை மரணத்திலிருந்து மீட்டு நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிற ஒரு நடுவஸ்தரா அந்த வழியை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம அவர் வச்சிருக்க அந்த அடிச்சுவடை, அந்த வழியில நம்ம போகணும். இன்றைக்கு நம்ம அந்த வழியில போகிறவங்களா இருக்கிறோமா? இந்த உலகத்துல ஒருத்தருடைய மனம் திரும்புறதுனால பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு வசனத்துல சொல்லுது. அப்போ கிறிஸ்து நம்மளை மனம் திருப்ப, நம்மளுக்கு வழிகாட்டி நம்மளுக்கு மனம் திருப்ப அவர் வந்தாரு. நம்ம மனம் திரும்புதல் நிமித்தம் பரலோகத்துல நம்மளுக்கு கொண்டாட்டம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஆனா நம்ம இன்றைக்கு இந்த இடத்துல இந்த உலகத்துல நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம அவருடைய அடிச்சுவடை நம்ம பின்பற்றி போகணும். அப்போ நம்ம இன்றைக்கு பாரம்பரியமா மனுஷரால் ஏற்படுத்தப்பட்ட அந்த காரியங்கள், அந்த பாரம்பரியமா நம்ம கிறிஸ்மஸ்னா இதுதான் செலிப்ரேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரியமா செய்து வந்திருக்கிற அந்த காரியங்கள், அப்போ வேதத்துல சொல்லப்பட்டிருக்க பரிசுத்தவான்கள் அப்போஸ்தலர்கள்லாம் இம்மையில இந்த அநித்தியமான சந்தோஷம் கொண்டாட்டத்துல அவங்க வந்து மற்றவங்களை வழி நடத்திருக்காங்களா, இல்ல நித்திய ஜீவனுக்கு, நித்திய நித்தியமா இருக்கிற அந்த ஜீவனுக்கு போகிற அந்த வாசல் வழியா அவங்க நடத்தி இருக்கிறாங்களா அப்படின்றத நம்ம இன்றைக்கு சிந்தித்து பார்க்க வேண்டியது, நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமா இருக்குது. அதனால கிறிஸ்து பிறந்ததின் நோக்கம் என்னவென்றால், பாவத்தின் நிமித்தம் மரணத்துக்கு ஏதுவா இருக்கிற நம்மளை அவருடைய ரத்தத்தினாலையும் அவருடைய விலக்கிரயத்தினாலையும் நம்மளை நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மளை கொண்டு போறதற்காக கிறிஸ்து பிறந்தார். அப்போ அவர் உபதேசித்த கட்டளைகளையும் போதனைகளையும் உபதேசங்களையும் நம்ம சிந்தித்து அதன்படி வாழுறவங்களா நம்ம இருந்தோம்னா அவர் பிறந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களா நாம இருப்போம். அப்போ நம்ம அதை புரிந்து கொண்டு அவருடைய அடிச்சுவடுல நடக்க வேண்டியது மிக மிக அவசியமா இருக்குது. இது பரலோகத்துல ஒரு மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தக்கூடியதா இருக்குது.